எப்படி ஜெபிக்க வேண்டும் என்கிற கேள்வி புதிதாக ஜெபிக்க தொடங்கியிருப்பவர்களுக்கு மட்டுமல்ல, பலகாலம் ஜெபித்துக் கொண்டிருப்பவர்களுக்கும் உண்டு. இதே கேள்வியை லூக்கா பதினொன்றாம் அதிகாரத்தின் முதல் வசனத்தில் இயேசுவின் சீடர்கள் அவரிடம் கேட்கின்றனர். அவர்கள் அனைவரும் யூதர்கள். அவர்கள் விரும்பியிருந்தால் யூத தேவாலயத்திற்கு போய் அங்கிருக்கும் மத குருக்களிடம் இதே கேள்வியை கேட்டிருக்கலாம். அப்படி கேட்டிருந்தால் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருப்பார்கள்? அதிகாலையில் எழுந்து ஜெபிக்க வேண்டும், ஒரு நாளைக்கு மூன்று அல்லது நான்கு முறை ஜெபம் செய்ய வேண்டும், ஜெபிப்பதற்கென்று தனியாக ஒரு இடம் வேண்டும், அந்த இடம் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று போதித்திருப்பார்கள். நின்று கொண்டு ஜெபிக்க வேண்டுமா அல்லது முழங்கால் போட்டு ஜெபிக்க வேண்டுமா என்றும் சொல்லியிருப்பார்கள். எந்த திசையை நோக்கி எந்த உடை அணிந்து ஜெபிக்க வேண்டும் என்கிற முறையையும் காட்டியிருப்பார்கள். ஆனால் இயேசுவிடம் அந்த கேள்வியை கேட்டபோது அதுபோல் அவர் எதையும் சொல்லவில்லை. எந்த சடங்கு சம்பிரதாயங்களும் இல்லாமல் நேராக தேவனை நோக்கி ஜெபம் செய்வதற்கு அவர் கற்றுத்தந்தார். நம்முடைய வசதிக்கேற்ற நேரத்தில், வசதிக்கேற்ற இடத்தில், நம்மால் முடிந்த உடற்பாங்கில் தேவனுக்கு செலுத்த வேண்டிய மரியாதையை செலுத்தி நம் வசதிக்கு தகுந்தபடி நாம் ஜெபிக்கலாம். இதுதான் இயேசு நமக்கு கொடுத்திருக்கின்ற சுதந்திரம். அவர்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல ஒரு நீண்ட பிரசங்கத்தை செய்யாமல் ஒரு மாதிரி ஜெபத்தை கொடுத்து அதை போல் செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இந்த ஜெபத்தை பல சபைகளில் இன்று செய்வதில்லை. ஏனென்றால் தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் இதை செய்யும் போது இது ஒரு அர்த்தமில்லாத ஜெபமாகிவிடும். இதை மனப்பாடம் செய்து ஒப்பிப்பது தவறு, எழுதி வைத்து வாசிப்பதும் தவறு. இதெல்லாம் தவறு என்று சொல்லி இந்த ஜெபத்தை புறக்கணிப்பதும் தவறு. எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக்கொள்வதற்கு இந்த ஜெபத்தில் இல்லாத எந்த ஒரு பாடத்தையும் நாம் வேறு எந்த வழியிலும் கற்றுக்கொள்ள முடியாது. இங்கே இயேசு ஜெபம் செய்வதை மட்டும் கற்றுத்தரவில்லை, அதற்கும் மேலாக இந்த ஜெபம் மூலம் நாம் வாழ வேண்டிய வாழ்க்கை முறையையும் கற்றுத்தருகிறார். எப்படி என்று பார்ப்போம். ஜெபத்தின் தொடக்கத்தில் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று அழைத்து ஜெபிக்கச் சொல்கிறார். நாம் ஜெபம் செய்வது தூரத்தில் இருக்கின்ற யாரோ ஒருவரோடு அல்ல, நம் பக்கத்திலிருந்து கேட்கின்ற ஒரு தகப்பனிடம் என்கிற நினைவோடு தொடங்க வேண்டும். இரண்டாவது, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக என்று சொல்லி தேவனை நாம் துதிக்க வேண்டியதை சுட்டிக்காட்டுகின்றார். துக்கத்தோடும் கவலையோடும் பயத்தோடும் நாம் ஜெபித்தாலும் அவரை துதிக்க வேண்டும். நம் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் நாம் அவரை மகிமைப்படுத்துவதற்கு தடையாக இருக்கக்கூடாது.
அடுத்து உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்கிற வார்த்தைகளை சொல்கிறார். ஜெபத்தில் நாம் முதலாவதாக வைக்க வேண்டிய விண்ணப்பம் இதுதான். இயேசு கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையில்தான் அவருடைய ராஜ்யம் இந்த பூமியில் ஸ்தாபிக்கப்பட போகிறது. அந்த நாள் சீக்கிரம் வர வேண்டும் என்கிற ஆசையும் எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்க வேண்டும். அதற்கு அடுத்து உம்முடைய சித்தம் பரமண்டலத்திலே செய்யப்படுகிறது போல பூமியிலேயும் செய்யப்படுவதாக என்று கேட்கச் சொல்கிறார். இந்த உலகம் முழுவதும் தேவனுடைய சித்தப்படி இயங்க வேண்டும். உலகத்து மக்கள் அவருடைய சித்தப்படி வாழ வேண்டும் என்பது நம்முடைய ஜெபத்தில் இரண்டாவது விண்ணப்பமாக இருக்க வேண்டும். இப்படி ஜெபிப்பது மிக எளிது. ஆனால் அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? மற்றவர்களுடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தம் நிறைவேற வேண்டும் என்றால் முதலாவது நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய சித்தம் நிறைவேற வேண்டும். அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறுகிறது என்றால் நம்முடைய சித்தம் நிறைவேறவில்லை என்று அர்த்தம். ஆகையால் நமக்கென நாம் வைத்திருக்கிற திட்டங்கள், ஆசைகள் எல்லாவற்றையும் விட்டுவிட மனதோடுதான் இந்த ஜெபத்தை நாம் செய்ய முடியும். அடுத்ததாக எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும் என்கிற வார்த்தைகளை சொல்கிறார். ஆகாரம் என்பது இந்த உலகில் நாம் வாழ்வதற்கு தேவையான அடிப்படை பொருட்களை குறிக்கிறது. இதை ஜெபத்தில் கேட்கச் சொல்கிறார். நம்மில் பெரும்பாலானோர் அடிப்படை தேவைகளுக்காக ஜெபிப்பதில்லை. ஆனால் அடிப்படைக்கு மேலான காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். இப்படி அவர் கொடுப்பதை விட அதிகமாக நாம் தேடும்போது அவர் வரைந்திருக்கும் வட்டத்தை விட்டு வெளியில் சென்று விடுவோம். அது மட்டுமல்ல, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை அன்றன்றும் எங்களுக்கு தாரும் என்று சொல்லச் சொல்கிறார். அன்றன்றைக்கு தேவையானதை அன்றன்றுதான் அவர் கொடுப்பார். அன்றன்று நிச்சயம் கொடுப்பார். ஆகையால் எதிர்காலத்தில் நாம் என்ன செய்யப் போகிறோம் என்கிற கவலை இல்லாமல் வாழ இந்த வார்த்தைகள் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கின்றன. அதற்கடுத்து அவர் கற்றுக் கொடுக்கும் வார்த்தைகள், எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், நாங்களும் எங்களிடத்தில் கடன்பட்ட எவனுக்கும் மன்னிக்கிறோமே. நீங்கள் எங்களை மன்னிக்கிறது போல நாங்கள் மற்றவர்களை மன்னிக்க உதவி செய்யுங்கள் என்று ஜெபிக்கச் சொல்லியிருந்தால் நமக்கு எளிதாக இருந்திருக்கும். ஆனால் நாங்கள் மற்றவர்களை மன்னிக்கிறது போல எங்களை நீங்கள் மன்னியுங்கள் என்று சொல்லச் சொல்கிறார். இதன் மூலம் நம்மை ஒரு தப்பிக்க முடியாத நிலையில் அவர் வைத்துவிட்டார். மற்றவர்கள் நமக்கு இழைத்த தீங்குகளை நாம் மன்னிக்க வேண்டிய அவசியமில்லை என்று நினைக்கும் போது மன்னிக்கப்பட முடியாத ஒரு நிலைக்கு நம்மை நாமே வைத்துக் கொள்கிறோம் என்பதை அவர் இங்கே நினைவுபடுத்துகிறார். இறுதியாக, எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமை நின்று எங்களை ரட்சித்துக் கொள்ளும் என்று சொல்லுங்கள் என்றார். அதாவது பாவம் செய்யக்கூடிய சூழ்நிலைக்கு நாம் போகாமலும் தீமை செய்து விடாமலும் நாம் வாழ்வதற்கு அவருடைய உதவி நமக்கு அனுதினம் தேவை என்பதை நாம் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும்.
பாவம் செய்கிற சூழ்நிலைக்கு நாம் போகாமல் அவர் நம்மை பாதுகாக்க வேண்டும் என்று ஜெபிக்கிற நாம், அந்த பாவங்களை செய்கின்ற சூழ்நிலைக்குள் நாம் போய் உட்கார்ந்து கொண்டு அவர் பாதுகாப்பார் என்று நினைக்கக்கூடாது. பாவத்தை செய்து விடுவோம் என்கிற வாய்ப்பு எங்கெல்லாம் உண்டோ அந்த இடத்தில் இருக்கவே கூடாது. அப்படிப்பட்ட உறவுகளையும் நாம் தவிர்க்க வேண்டும். ஜெபம் எப்படி செய்வது என்றுதான் நாம் அறிந்து கொள்ள ஆசைப்படுவோம். ஆனால் இந்த ஜெபத்தின் மூலம் நம் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை இயேசு மிக நேர்த்தியாக கற்றுக் கொடுத்து விட்டார். அவர் நம்முடைய அப்பா என்கிற உரிமையோடு நாம் ஜெபிக்க வேண்டும். நம் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் அவரை துதிக்க வேண்டும். நம்முடைய ராஜ்யம் அல்ல, அவருடைய ராஜ்யம் வர வேண்டும் என்பது நம் முதல் நோக்கமாக இருக்க வேண்டும். நமக்கு தேவையானவற்றை நாமே அடைந்து விடலாம் என்கின்ற சுயத்திலிருந்து வெளியில் வந்து எல்லாவற்றிற்காகவும் அவரை சார்ந்து வாழ வேண்டும். அவர் கொடுக்கிறேன் என்று சொன்னதற்கு மேலாக ஆசைப்படக்கூடாது. எதிர்காலத்தை குறித்து கவலைப்படவும் கூடாது. மற்றவர்கள் செய்த தவறுகளை மன்னிப்பதற்கு தயாராக இல்லாமல் நமக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்று நினைக்கக்கூடாது. பாவம் செய்யக்கூடிய எந்த சூழ்நிலையிலும் நாம் இருக்கக்கூடாது. தொடக்கத்தில் சொன்னபடி எந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம், எத்தனை முறை ஜெபிக்கிறோம், எந்த இடத்திலிருந்து ஜெபிக்கிறோம் என்பதெல்லாம் முக்கியமல்ல. மாறாக அவர் இந்த ஜெபத்தில் கற்றுக் கொடுத்திருக்கிறபடி வாழ்ந்து கொண்டு ஜெபிப்பதுதான் முக்கியம்.